அனுராவை நேரடி விவாதத்திற்கு அழைக்கும் தமிழ்த் தாய்மார்கள். வணக்கம். புலம்பெயர்ந்த தமிழர்களின் செய்திகளுக்காக நான் உங்கள் பிரியதர்ஷினி. வவுனியாவில் இரண்டாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஒன்றாவது நாளாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் மனித உரிமைகள் தினமான டிசம்பர் பத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கன்று ஆர்ப்பாட்டம் ஒன்றினை நடத்தியுள்ளனர். தமிழர் தாயக காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தினரால் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது அவர்கள் ஜேவிபிக்கு காணாமலாக்கப்பட்ட தமிழர்கள் மற்றும் தமிழர் இறையாண்மைக்கான தேவை பற்றி நேரடி விவாதம் நடத்த அழைப்பு விடுத்துள்ளனர்.
மூன்றரை வயது இப்ப பிள்ளைகளுக்கு இது பத்தொன்பது வயது ஆச்சுது.
இந்த ஆர்ப்பாட்டத்தின் பின்னர் தமிழர் தாயக காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தின் செயலாளர் திரு ராஜ்குமார் அவர்கள் செய்தியாளர்களிடம் அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருந்தார்.
மனித உரிமைகள் தினத்தன்று தமிழ் தாய்மார்கள் ஜேவிபிக்கு காணாமலாக்கப்பட்ட தமிழர்கள் மற்றும் தமிழர் இறையாண்மைக்கான தேவை பற்றி விவாதம் நடத்த அழைப்பு விடுத்துள்ளனர். மனித உரிமைகள் தினம் ஆண்டுதோறும் டிசம்பர் பத்து அன்று அனுசரிக்கப்படுகிறது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையால் மனித உரிமைக்கான உலகளாவிய பிரகடனத்தை ஏற்றுக்கொண்டதாக குறிக்கிறது. இந்த வரலாற்று ஆவணத்தில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ள கோரிக்கைகள் அன்று போலவே இன்றும் இன்றியமையாதவை. தேவையை நமக்கு நினைவூட்டுகின்றன. சிவில், அரசியல், சமூக, கலாச்சார மற்றும் பொருளாதார என அனைத்து மக்களின் உரிமைகளையும் நிலைநாட்ட வேண்டும். இந்த மனித உரிமை தினமான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ் தாய்மார்கள் தமது காணாமலாக்கப்பட்ட பிள்ளைகள் பற்றிய பதில்களுக்கான கோரிக்கையை புதுப்பித்து நீதியை கோருகின்றனர். வவுனியா நீதிமன்றத்துக்கு முன்பாக ஏ நைன் வீதியூடாக எமது சாவடியில் அவர்கள் மேற்கொண்ட இடைவிடாத போராட்டம் இன்று இரண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஓராவது நாளை குறிக்கிறது. அவர்களின் நோக்கம் தெளிவானது: காணாமலாக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளை பற்றிய உண்மையை வெளிக்கொணர்வது, எதிர்கால இனப்படுகொலை தடுப்பது மற்றும் தமிழர் ரெம இறையாண்மைக்காக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் சர்வதேச ஆதரவை பெறுவது. மனித உரிமைகள் கோட்பாடுகளுக்கு இணங்க இலங்கையின் ஒரு முக்கிய தொலைக்காட்சி மேடையின் பொது விவாதத்துக்கு ஜேவிபிக்கு சவால் விடுக்கிறோம். இந்த விவாதம் காணாமலாக்கப்பட்ட தமிழர்கள் இருப்பிடம் மற்றும் தமிழர் இறையாண்மையை கோருவதற்கான நியாயமான காரணங்களை எடுத்துரைக்க வேண்டும். முன்னாள் அமெரிக்க தூதுவர் ரொபார்ட் பிளேக் குறிப்பிட்டது போல, கருணா, டக்ளஸ் போன்ற நபர்கள் தமிழர்களை கைப்பற்றி அவர்களை ஒப்படைப்பதற்கு இலங்கை இராணுவம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய குற்றவாளிகள் செய்த அட்டூழியங்களை எளிதாக்குவதற்கும் முக்கிய பங்காற்றினர். இந்த நடவடிக்கைகள் பொறுப்பு கூறலின் முக்கியமான தேவையை வலியுறுத்துவதுடன் தமிழர் இறையாண்மையின் அவசரத்தை அடிகோடிட்டு காட்டுகின்றன. ஏவிபியையும் தேவைப்பட்டால் ஜனாதிபதி அல்லது அமெரிக்காவில் படித்த பிரதமரையும் இந்த உரையாடலில் ஈடுபட அழைக்கிறோம். உண்மையான ஜனநாயகத்தில் திறந்த அரசியல் விவாதம் மற்றும் விவாதங்கள் ஜனநாயக விழுமியங்களை புரிந்து கொள்வதற்கும் நிலைநிறுத்துவதற்கும் பொதுமக்களை வழிநடத்துகின்றன. இந்த மனித உரிமைகள் தினம் நீதி, உண்மை மற்றும் தமிழர் உரிமைகளை அங்கீகரிப்பதற்கான ஒரு படியாக அமையட்டும். மேலும் விவரங்களை எங்கள் இணையதளத்தையும் இதை இணைத்துள்ளோம். அதில் பார்வையிட்டு எங்களோட விவாதங்களுக்கு கலந்து கொள்ளலாம்.
மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களுடன் இணையும் வரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் பிரியதர்ஷினி. நன்றி, வணக்கம்.